The Lord. சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தின் பின்பாகம் இவ்வாறு கூறுகிறது: உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று வேதாகம வசனம் குறிப்பிடப்படுகிறது. நம்மளை தொடுகிறவன் ஆஹ், அவருடைய கண்மணியை தொடுகிறதாய் ஆண்டவர் வந்து கூறுகிறார். அப்போது நம்ம வந்து உண்மையுள்ளவர்களாய் அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் நாம் வாழ்ந்தால், நம்மளை வந்து லைட்டாக திட்டினாலோ இல்லை நம்மளை வந்து தேவையில்லாமல் நம்மளை வந்து அடித்தாலோ அவருடைய கண்ணில் உள்ள மணியை வந்து தொட்டதுக்கு அடையாளமாக. கண்மணினா என்ன? கண்மணினா கண்ணில் உள்ள இந்த கருவிழி இருக்குல்ல, அதுதான் கண்மணின்னு ஆண்டு சொ சொல்லப்படுது. எப்படின்னா கண்ணில் வந்து ப்ரெஷர் எதுவும் செக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னென்னா அது வந்து ரொம்ப வலிக்கும். ப்ரெஷர் வந்து டச் பண்ணாலே வலிக்கும். அதுக்கு நாங்கள் வந்து மயக்க மருந்து மாதிரி ஒரு வந்து ஒரு ஸ்ட்ரெயின் பண்ணி தான் அதை வந்து நாங்கள் ஊற்றுவோம். அந்த மருந்து வந்து ஊற்றி தான் அதை வந்து டச் பண்ணுவாங்க டாக்டர்ஸு. டச் பண்ணும்போதே அப்போவே அவங்க வந்து வலிக்குதும்பாங்க. ஒரு பேஷண்ட்ஸ் வர்றவங்க வந்து வலிக்குதும்பாங்க. அப்போது நம்மளுடைய கண்மணியவே நம்மளால் வந்து ஒரு மருந்து மயக்க மருந்து போட்டே தொடம் தொட்டால் வலிக்குது, சரிங்களா? அதே போல் நம்மளை தொடுறவங்கள அவருடைய கருவிழியை வந்து தொடுறதுக்கு வந்து சமானமாக இருக்குன்னு ஆண்டவர் வந்து சொல்லுகிறார். அப்போ வந்து நம்ம வந்து எப்படி இருக்கிறோங்கிறத வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்மளை தொடுகிறவன் வந்து அவருடைய கண்மணியை வந்து தொடுறதுக்கு சமானம். நம்ம வந்து உண்மை உள்ளவர்களாய் அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் நம்ம வாழ்ந்தோன்னா நம்மளை தொட்டவங்க வந்து அவருடைய கண்மணியை வந்து தொடுறதுக்கு சமானம்னு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்லுகிறார். நாம் வந்து அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் நாம் வாழ்வோம். அந்த கண்களில் இருக்கிற கண்மணியை வந்து தொடுவது எவ்வளோ ஒரு வேதனையான ஒரு விஷயங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து கண்கள்னால நிறைய பாவங்கள் நம்ம வந்து பண்ணுவோம். கண்கள் அந்த கரு விழியினால தான் நம்ம நிறைய தப்புலாம் பண்ணுவோம். அப்படி நம்ம செய்யாமல் அந்த கண்ணை வந்து நம்ம காத்துக்கொள்ள ஆண்டவர் வந்து உங்களுக்கு வந்து கற்றுத் தருகிறார். நம்ம வந்து இவங்க வந்து நம்மளை திட்டிட்டாங்க, இவங்க வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம வந்து புலம்பாமல் இருப்போம். ஆண்டவர்கிட்ட நீங்கள் வந்து அவர்கிட்ட சொல்லுங்கள், அவர் வந்து எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்வார். ஆமென்.